வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான தூது இலக்கியம். தூது இலக்கியம்னா என்ன, அதனுடைய வேறு பெயர்கள், தூது இலக்கியத்தின் பெயர் காரணம், தூது இலக்கியத்தின் வகைகள், தூது இலக்கியத்தின் இலக்கணம், அதனுடைய தோற்றம் வளர்ச்சி, தூது இலக்கியம் சார்ந்த நூல், இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. தூது இலக்கியம். ஒருவர் தம் உள்ள கருத்தை வேறு ஒருவருக்கு தெரிவிக்க பயன்படுத்தக்கூடிய கருவியை தான் நம்ம தூது அப்படின்னு சொல்லுவோம். தூதாக செல்லக்கூடிய பொருளுடைய பெருமை, தூது அனுப்புவதற்கான காரணம், தலைவனுடைய பெருமை, தலைவியின் நிலை, இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லக்கூடியதாக இந்த தூது இலக்கியங்கள் பாடப்பட்டுள்ளன. தூது இலக்கியத்தினுடைய பெயர் காரணம். ஒருவர் மற்றவருக்கு மனிதர்களையோ அல்லது அக்ரிணை பொருட்களையோ தூது அனுப்புவதாக பாடப்பட்டுள்ளதால இந்த இலக்கியத்தை தூது இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. தூது இலக்கியத்தின் வேறு பெயர்கள். தூது இலக்கியத்தை சந்து இலக்கியம், வாயில் இலக்கியம் அப்படின்ட்டு வேறு பெயரிட்டு அழைக்கிறதும் உண்டு. தூது இலக்கியத்துடைய வகைகள். தூதாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் உயர்திணையாகவோ இல்லைனா அக்ரிணையாகவோ இருக்கலாம். உயர்திணை பொருளாக எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா தோழி, விரலி, பாங்கன், பாணன் இவர்களை உயர்திணை பொருளாக குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அக்ரிணை அப்படிங்கிறது அன்னம், மயில், கிளி, வண்டு, பூ, மான் இன்னும் சில பொருட்களை அக்ரிணை பொருளாக சொல்கிறது உண்டு. இவை தவிர்த்து முகில், தென்றல், பணம், தமிழ், நெஞ்சம் இந்த பொருட்களையும் தூது பொருளாக பயன்படுத்துறது உண்டு. இது மட்டும் இல்லாமல் தூதினை அகத்தூது, புறத்தூது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அகத்தூது அப்படிங்கிறது தலைவி தான் காதல் கொண்ட தலைவனுக்கு தன்னுடைய காதல் துயரை எடுத்து சொல்றதுக்காக ஒரு பொருளை தூதாக அனுப்புறது உண்டு. இதை அகத்தூது அப்படின்னு சொல்றாங்க. புறத்தூது அப்படிங்கிறது போர் நிமித்தமாகவோ இல்லைனா வேறு பொருள் நிமித்தமாகவோ ஒரு பொருளை தூதாக அனுப்புறத புறத்தூது அப்படின்னு சொல்றாங்க. தூது இலக்கியத்தின் இலக்கணம். தூது இலக்கியம் குறித்து இலக்கண விளக்கம், பிரபந்த மரபியல், சிதம்பர பாட்டியல், நவநீத பாட்டியல், முத்துவிரியம் போன்ற பாட்டியல் நூல்கள் இலக்கணம் கூறுகின்றன. தூது இலக்கியத்துல தூது அனுப்புவோர் ஆணாகவோ இல்லைனா பெண்ணாகவோ இருக்கலாம். தூதானது காதல் துயர் காரணமாகவோ வேறு பொருள் காரணமாகவோ அமையலாம். தூது பொருளாக உயர்திணையான மாந்தர்களோ அக்ரிணையான வேறு பொருட்களோ இடம்பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. யாரை நோக்கி தூது அனுப்பப்படுகிறதோ அவர்களிடம் மாலையோ அல்லனா வேறு பொருளோ வாங்கி வருமாறு வேண்டி தூது அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாடப்பட்டுள்ளது தூது இலக்கியங்கள். தூது இலக்கியத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி குறித்து பார்க்கலாம். எல்லா சிற்றிலக்கிய வகைகளை போலவும் தூது இலக்கியம் அப்படிங்கிறது இலக்கணம் மற்றும் இலக்கிய நூல்களின் கருத்துக்களை பெற்று தனி இலக்கிய வகையாக தோன்றியதுதான். தொல்காப்பியர் தனது இலக்கண நூலான தொல்காப்பியத்துல தூது இலக்கியம் குறித்து சில கருத்துக்களை சொல்கிறார். போதல், பகை, தூது இவை பிரிவே அப்படின்ட்டு ஒரு நூற்பால சொல்லப்படுகிறது. போதல் அப்படிங்கிறது கல்விக்காக பிரிந்து போறது, பகை அப்படிங்கிறது போருக்காக பிரிந்து போறது, தூது அப்படிங்கிறது ஒரு அரசனுக்காக தூது பொருளா வேறு ஒரு இடத்துக்கு செல்வது. இந்த மூன்றும் பிரிவுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம தூது பொருட்களா தோழி, தாய், பாங்கன், பாணன் போன்றோர் தூதாக செல்வர் அப்படின்னு சொல்லிட்டும் கூறப்படுகிறது. இதை தவிர்த்து சங்க இலக்கியங்கள்லாம் புறநானூற்று பாடல் ஒன்றில் பிசிராந்தையார் சோழ நாடு உறையூர் மன்னனான கிள்ளிக்கு அன்னத்தை தான் தூது அனுப்பியதா பாடியிருக்கிறாரு. தூது இலக்கிய நூல்கள். தூது இலக்கிய வகை சார்ந்த முதல் நூல் பதினாலாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட நெஞ்சு விடு தூது என்பதாகும். இதன் ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். இந்நூலின் ஆசிரியர் தனது ஞான ஆசிரியனை தலைவனாக பாவித்தும் தன்னை காதலியாக எண்ணியும் தலைவன் அன்பை பெற்று வருவதற்காக தன் நெஞ்சினை தூது அனுப்பியதாக பாடப்பட்டுள்ளது. இறைவனை தலைவனாக பாவித்து இந்நூல் எழுதப்பட்டுள்ளதால இறைவனுடைய பெருமைகளும் சைவ கொள்கைகளும் இடம்பெற்றுள்ளன.
இவை தவிர்த்து தமிழ் விடுதூது, கிள்ளை விடுதூது, வண்டு விடுதூது, விரலி விடுதூது போன்ற பல வகையான தூது இலக்கியங்களும் இயற்றப்பட்டுள்ளன.
இந்த பதிவில்
தூது இலக்கியம்னா என்ன, அதனுடைய வேறு பெயர்கள், தூது இலக்கியத்தின் பெயர் காரணம்,
தூது இலக்கியத்தின் வகைகள், தூது இலக்கியத்தின் இலக்கணம், அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, தூது இலக்கியம் சார்ந்த நூல், இதெல்லாம் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.